பாருங்க, இதுதான் அந்த செடி. பாருங்கள், கலர் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர். இது வந்து இன்னும் ஊறணும், இன்னும் பெருசாகும். இப்போயே பாருங்கள் மஞ்சள் கலராக வந்துருச்சு. அதே மாதிரி பாருங்கள், பிஞ்சு இங்கே உட்காந்துங்க பாருங்கள், நிறைய பிஞ்செல்லாம் நிறைய உட்காருங்க. உங்களுக்கு வரும்போது ச மஞ்சள் கலராக வந்துடும் இது. அதனால் நாட்டு எலுமிச்சத்தில் ஒட்டு பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த செடி நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்ல சைஸ் இருக்கும். காய் வந்து மரத்துலேயே மஞ்சள் கலராக இருக்கும். இது எவ்வளோ லாபம் வரும் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு நூறு மரமே வச்சுக்கோங்க. நூறு மரம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மின்னா ப டென் இயர்ஸுக்கான ஒரு மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் காய் மினிமம் கிடைக்கும். செலவு ஒரு ரெண்டு லட்சம் போனால் கூட நிச்சயமாக எட்டு லட்சம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எங்ககிட்ட வந்து பாருங்க, மா இது பாக்கு செடி, மாதுளை வந்து ரூபி ரகம், மாஞ்செடியில் அனைத்து ரகமும் எங்ககிட்ட கிடைக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யா, மாதுளை எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த வகையான செடி வேணும்னாலும் எங்ககிட்ட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பசுமை விவசாயிகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். என்னுடைய பேர் வந்து A K G Murali, A K G nursery garden. இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அரசம்பட்டி மற்றும் புலியூரில் எங்களுடைய நர்சரி வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய தென்னஞ்செடியை பற்றி நிறைய போட்டோம். இப்போ நம்ம எலுமிச்சத்தை பற்றி போடுறோம். எலுமிச்சை இந்த ரகம் வந்து மார்க்கெட் எலுமிச்சம். இது வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஒன் இயரில் உங்களுக்கு காய் வந்துடுங்க. மரத்தை வளர்க்கணுன்றதுக்காக இருக்கிற பூ பிஞ்செல்லாம் கட் பண்ணி ரெண்டு வருஷம் விட்டு நம்ம வந்து ஈல்டுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றம்பது காய், இரநூறு மரம் கூட வைக்கலாம். நூறு மரம் நல்லா கேப்பட்டு மரத்து மண்ணை பொறுத்து மாறும். இப்போ ந நல்ல சிவப்பு செம்பாட்டு மண்ணாக இருந்துச்சுன்னா நூற்றம்பது செடி வைக்கிறோம். கரிசல் மண்ணாக இருந்துச்சுன்னா இரநூறு செடியாக வைக்கிறோம். இது வந்து மா எதுக்காகனா இப்போ நல்ல செம்பாட்டு மண்ணாக இருந்தால் நல்லா வளர்ந்து வரும். அதனால் சீக்கிரமாக வளரும். அதுக்காக நம்ம வந்து அதிகமான டிஸ்டன்ஸ் வைக்கணும். கரிசல் மண்ணில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வளர்ந்து வராது. அதுக்காக டிஸ்டன்ஸ் வந்து கம்மி பண்ணி வைக்கிறோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபகரமானது. இது இதில் வந்து நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மி. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து உங்களுக்கு மரத்தில் இருக்கும்போதே மஞ்சள் கலராக வந்துடும். நல்ல ஒரு அருமையான இது ஒரு ரகம். இது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எலுமிச்சத்தில் பார்த்திங்கன்னா பாலாஜி எலுமிச்சம், மார்க்கெட் எலுமிச்சம், நாட்டு எலுமிச்சம் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு வந்து ஒட்டு ரகம் தாங்க. நாட்டு எலுமிச்சம் தான் நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிகமாக விற்பனை ஆகுது. இதில் வந்து ஹைப்ரிட் வேணும்னு சில விவசாயிகள் கேட்குறாங்க. சில விவசாயிகள் கேட்குறது ஹைப்ரிட் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்லேயும் சரி மற்ற ஊறுகாய்க்கும் கூட இது வந்து சூட் ஆகாது. நாட்டு எலுமிச்சம் தான் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு சைஸ் நல்லாயிருக்கும், ரவுண்டாக வரும். இந்த ஹைப்ரிட்ன்றது அன்ஈவன் சைஸாக இருக்கும். காய் வந்து ஒரு காய் வந்து கால் கிலோ கூட வரும். அது வந்து சிட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ஊறுகாய் என்ன போட்டிங்கன்னா கூட நுரை வந்து கெட்டு போயிடும். அதே மாதிரி வேறு டிஸ்ட்ரிக் வேணும், ஒரு கோயிலுக்கு வேணும்னா கூட அந்த காயை வாங்க மாட்டாங்க. அதனால் ஹைப்ரிட் எலுமிச்சை வந்து யாருமே வாங்க மாட்டாங்க. அதனால் நாட்டு எலுமிச்சத்தில் ஒட்டு பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த செடி நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்ல சைஸ் இருக்கும். காய் வந்து மரத்துலேயே மஞ்சள் கலராக இருக்கும். இது எவ்வளோ லாபம் வரும் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு நூறு மரமே வச்சுக்கோங்க. நூறு மரம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மின்னா ப டென் இயர்ஸுக்கான ஒரு மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் காய் மினிமம் கிடைக்கும். ஐயாயிரம் காய் மினிமம் கிடைக்கும். ஒரு ம ஒரு காய் வந்து ஒரு ரூபா ஒன்றரை ரூபா அப்படின்னு கிடைக்கிட்டா கூட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கம்மி தான். செலவெல்லாம் போனால் ஒரு ரெண்டு ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னா கூட எட்டு லட்ச ரூபா நிகரமான லாபம் கிடைக்கும். நல்ல லாபகரமான ஒரு ரகம் இது. இந்த ரகத்தை ப செஞ்சு அதிகமான லாபத்தை பெறணும்னு விவசாயிகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ரகம் வந்து எப்பயுமே எங்ககிட்ட கிடைக்கும். மினிமம் ஒரு பதினஞ்சு செடி இருபது செடினா உங்களுக்கு நாங்கள் பார்சலில் தமிழ்நாடு பூராமே சப்ளை பண்ணுறோம். அது இல்லாமல் இது இதில் வந்து சின்ன கவரும் இருக்குது. சின்ன கவர் தான் உங்களுக்கு பார்சலுக்கு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கேட்குறதுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் வளர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த செடி வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். உர செலவு கூட பார்த்தீங்கன்னா மினிமமாக கொடுத்தாலே போதும். தண்ணி நீங்கள் ரெகுலராக கொடுக்கணுங்க. தண்ணி அதிகமாக இருக்கிற ஒரு விவசாயி இதை தேர்ந்தெடுத்தால் தான் நல்ல லாபம் கிடைக்கும். அது தண்ணி தான் ரொம்ப முக்கியம். எருவு வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் அல்ல ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னா எவ்வளோக்கு அளவு இந்த செடியை நீங்கள் பாதுகாப்பாக நிறைய க கேர் கொடுத்து செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நிச்சயமாக நல்ல லாபகரமான ஒரு ஒரு ப பணப்பயிர் வரிசையில் இது முதல் இடத்துல இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வந்து மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா வரைக்கும் கூட போகுது. நம்ம ரெண்டு ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நிச்சயமாக ஒரு ஏக்கர் எவ்வளோ பத்து லட்ச ரூபாய் எடுக்கலாம். செலவு ஒரு ரெண்டு லட்சம் போனால் கூட நிச்சயமாக எட்டு லட்ச ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மண் நல்ல மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா இதில் எந்த ஒரு குறைபாடுமே இல்லை, நல்லா அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உரம் வந்து கொடுக்கறது அப்படின்னா ஆட்டெருவு, மாட்டெருவு, வேப்பம் புண்ணாக்கு இதையே கொடுங்க. வேறு எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை இன்னும் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு விவசாயி விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம், கொடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கேர் கொடுத்து இதை ப கவனித்து இதை வந்து வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இதை வந்து கை கொடுக்காது, உங்களை வந்து கை கொடுக்கும். இந்த ரகத்தை நீங்கள் வந்து தேர்வு செய்யுங்க. இது மார்க்கெட் லெமனு. இன்னொன்று வந்து பாலாஜி லெமனு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துலேயே காய் வந்துடும். காய் வந்து உங்களுக்கு செடியிலேயே மஞ்சள் கலராக வந்து காய் அறுக்கிறதுக்கு பழுத்துக்கும். பட் பாலாஜி வந்து அப்படி இல்லை, பச்சை கலராகவே இருக்கும். அடுத்த பிறகு தான் உங்களுக்கு வந்து மஞ்சள் கலராக மாறும். அதை விட இதில் வந்து நல்லா இருக்குது. இல்லை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது, நாங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வர்ற பூ பிஞ்சாலும் கட் பண்ணி விட முடியாது அப்படின்ற விவசாயிகள் நீங்கள் அந்த இது பாலாஜி லெமனை எடுத்துக்கலாங்க. பட் அதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா பச்சை கலராக இருக்கும் காய், நீங்கள் அறுத்த அப்புறம் தான் மஞ்சள் கலராக மாறும். இதில் வந்து என்னென்னா வரும்போதே மஞ்சள் கலராக இருக்கும். இது வந்து விவசாயிகள் வியாபாரிகள் வந்து குயிக்காக வாங்கிக்குவாங்க. இந்த ரகம் வந்து நல்லா அருமையான ரகங்க. இது பாருங்கள், செடி எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுக்கு வந்து நோய் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த புள்ளி நோய் தாங்க வரும். இலையிலையும் புள்ளி நோய் வரும், காயிலையும் புள்ளி நோய் வரும். அதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல லாபகரமாக இருக்கும். அதுக்கு மருந்து அடிக்கணும். நீங்கள் அங்கே போய் லோக்கலில் மருந்து கடையில் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. இல்லைன்னா எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். அந்த மருந்து அடிச்சிங்க அப்படின்னா நல்ல லாபகரமான தொழிலுங்க. ஏக்கராவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா செலவும் போக எட்டு லட்ச ரூபா கிடைக்கக்கூடிய ஒரு பணப்பயிருங்க இது. இதை விவசாயிகள் பயன்படுத்தி அதிக லாபத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். இதுதான் அந்த செடி பாருங்கள், கலர் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர். இது வந்து இன்னும் ஊறணும், இன்னும் பெருசாகும். இப்போயே பாருங்கள் மஞ்சள் கலராக வந்துருச்சு. அதே மாதிரி பாருங்கள் பிஞ்சு இங்கே உட்காந்துங்க பாருங்கள், நிறைய பிஞ்செல்லாம் நிறைய உட்காருங்க. உங்களுக்கு வரும்போது மஞ்சள் கலராக வந்துடும். இது இந்த ரகம் வந்து நல்லா அருமையான ரகங்க. இது மார்க்கெட் எலுமிச்சை, இந்த செடி தான் இது. உங்களுக்கு கலர் பாருங்கள் மாதிரி வந்துருக்கு. எலுமிச்சை வண்டி வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் மூலிமா அனுப்பிச்சி வச்சிடறேன். அது இல்லாமல் நீங்கள் எங்கே வேணாலும் வெளியே கேளுங்க, செடியை பாருங்கள். அவங்க செடிக்கும் நம்ம செடிக்கும் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நல்ல குவாலிட்டியாகவே நாங்களே வந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் பயப்படாமல் எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். விலையும் கம்மியாக தரேன், நல்ல குவாலிட்டியாகவும் தரேன். அதனால் இந்த எலுமிச்சை விவசாயிகள் வந்து இந்த இதை வந்து பயன்படுத்தி எங்ககிட்ட வந்து வாங்கி அதிக லாபத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட வந்து பாருங்கள், மா இது பாக்கு செடி, மாதுளை வந்து ரூபி ரகம், மாஞ்செடியில் அனைத்து ரகமும் எங்ககிட்ட கிடைக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யா, மாதுளை எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த வகையான செடி வேணும்னாலும் எங்ககிட்ட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.